இன்றைக்கி நாம் TNPSC, UPSC preliminary மெயின்ஸுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படக்கூடிய முக்கியமான topic election commission national voters day ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அது சம்மந்தமான முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. எலெக்ஷன் கமிஷனோட அந்த ஆர்டிக்கிள் எப்படி ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கிறது அப்படின்றதும் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இது இருக்கும். ஃபஸ்ட்டு நேஷ்னல் ஓட்டர்ஸ் டே அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி இது அனுசரிக்கப்படுது நேஷனல் ஓட்டர்ஸ் டே. இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, வாக்குரிமை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, இளைஞர்களை தேர்தலில் பங்கேற்க வைக்கிறது, ஜனநாயகத்துடைய மதிப்புகளை உயர்த்துறது, இதெல்லாம் இதனுடைய முக்கியமான நோக்கம். ஏன் ஜனவரி இருபத்தி ஐந்து வச்சாங்க அப்படின்னா, Election Commission of India வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி தான் நிறுவப்பட்டது. அதுதான் அந்த தேதி. அதனால தான் அந்த நாளை நினைவு கூறும் வகையில் நேஷனல் ஓட்டர்ஸ் டே அனுசரிக்கப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஐந்து. நமக்கு ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம், அதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஜனவரி இருபத்தஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது Election Commission of India நிறுவப்பட்ட ஆண்டு. அதான் வந்து நேஷனல் ஓட்டர்ஸ் டேவாக வச்சுருக்காங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய அந்த தீம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த நோக்கம், தீம், அது என்ன அப்படின்னா my India my vote. அதான் அதனுடைய theme, my India my vote. அதனுடைய டேக் லைன் என்ன அப்படின்னா citizen at the heart of Indian democracy. அதாவது வந்து இந்திய ஜனநாயகத்தினுடைய மையமாக ஒவ்வொரு குடிமகனும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி தமிழ் அர்த்தம் அதுக்கு. ஸோ இந்த Election Commission of India அப்படின்றது பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு அமைப்பு. அதனால வந்து இது ஆர்டிகிள் த்ரீ டூ ஃபோர் மூலயமா அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. So article three two four election commission of India article three two four. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது நான் அப்புறம் சொல்கிறேன். இது வந்து எப்போ தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இது வந்து ஒரு independent and autonomous body. Election commission of India வந்து ஒரு இண்டிபெண்ட் அண்டு அட்டானமஸ் பாடி. இந்த அமைப்பு தான் இந்தியாவுடைய அனைத்து தேர்தல்களையும் நியாயமாக நடத்துறது இதுதான். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா லோக்கல் பாடி எலெக்ஷன், அதாவது உள்ளாட்சி அமைப்பு தேர்தல்லாம் நடத்துறதில்ல, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. எந்தெந்த தேர்தலை இந்த அமைப்பு நடத்துதுன்றதும் நான் சொல்கிறேன். So election commission of India வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கட்டமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா, ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருக்கிறாரு, இரண்டு எலெக்ஷன் கமிஷனர் இருப்பாங்க. ஸோ ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், இரண்டு எலெக்ஷன் கமிஷனர். அப்போது இது வந்து ஒரு மல்டி மெம்பர் பாடி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது இசிஐனுடைய ஃபங்க்ஷன், அதாவது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, லோக்சபா, ராஜ்யசபா, அதாவது மக்களவை, மாநிலங்களவை, ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, அப்புறம் ஸ்டேட்டு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இருந்தா. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் கிடையாது. இதே இப்போ உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம் அங்கெல்லாம் இருக்குது ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். ஸோ தமிழ்நாட்டில் இல்லை. ஸோ அது இருந்தால் அப்புறம் president of India and vice president of India அந்த தேர்தல் நடத்துது.
புதுச்சேரி, இந்த மாதிரி யூனியன் பிரதேசம் அந்த எலெக்ஷனும் இதுதான் நடத்துது. அது இல்லாமல் Delhi, national capital territory Delhi, சரிங்களா, அந்த அதனுடைய எலெக்ஷனும் இதுதான் நடத்துது இந்த Election Commission of India E C I அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடத்திருக்குது இந்த இசிஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஜென்ரல் எலெக்ஷன் நடத்தியிருக்குது. மொத்தம் பதினெட்டு ஜென்ரல் எலெக்ஷன் நடத்தியிருக்குது. நானூறுக்கும் மேற்பட்ட ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் நடத்தியிருக்குது. இது உலகினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய தேர்தலை நடத்தும் அமைப்பு இந்த இசிஐ. இந்த இசிஐ அறிமுகப்படுத்திய முக்கிய சீர்திருத்தங்கள் என்னென்னு பாருங்க. நீங்கள் ஐஏஎஸ்ல, சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் அல்லது TNPSC லேயே கூட மெயினுக்கு உங்களுக்கு ரொம்ப இதுலேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான். என்னென்ன சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தியிருக்குதுனாக்க S V E E P, cVIGIL app, hundred percent webcasting, fast EPIC delivery, E C I net, இந்த மாதிரிலாம் இது வந்து முக்கிய சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தியிருக்குது. இதில் ஏதாவது ஒரு டாபிக் கொடுத்து அதை பற்றி எழுதுங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. SVEEP கொடுத்துருவாங்க, எழுதுங்க, குறிப்பு வரைக, அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னன்றதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க நீங்கள். ஸோ இது எல்லாமே ஏன் இந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி முக்கியமான சீர்திருத்தங்களை அறிவிச்சிருக்குது அப்படின்னா, தேர்தலை வந்து வெளிப்படைத்தன்மையாக நடத்தணும் அப்படின்றதுக்காக தான். அந்த வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதையே நீங்கள் எழுதலாம், தேர்தல் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க அப்படின்னு சொல்லி. ஸோ SVEEP அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா systematic voters education and electoral participation. Systematic voters education and electoral participation. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வாக்காளருக்கு அவங்க கல்வி, இளைஞர் விழிப்புணர்வு, ஓட்டு ஓட்டு போடுறவங்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. இதெல்லாம் அதனோட நோக்கம், இந்த எஸ்விஇஇபியினுடைய நோக்கம். cVIGIL app எதுக்கு அப்படின்னா தேர்தல் விதிமுறைகளை கண்காணிக்கிறது, பொதுமக்கள் உடனடியாக அவங்க ரிப்போர்ட் பண்ணலாம், ஏதாவது எலெக்ஷன் விதிமுறை மீறல் இருந்தால் அதெல்லாம் ரிப்போர்ட் பண்ணலாம். ஸோ டிரான்ஸ்பரன்சி அண்டு அக்கௌண்டபிலிட்டி அதிகரிக்கிறது தான் இந்த cVIGIL app பயன்படுத்துகிறாங்க. இந்த cVIGIL ஆப்புன்னு கொடுத்தாவே நீங்கள் இப்போ நம்ம சொன்னதெல்லாம் எழுதலாம். அடுத்தது வந்து webcasting and EPIC. Webcasting பற்றி கேட்டால் எழுதலாம், எபிக் பற்றி கேட்டால் எழுதலாம். எல்லா போலிங் ஸ்டேஷன்லேயும் இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெப்காஸ்டிங் நடக்குது. EPIC card பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு கிடைச்சிடுது. புது ஓட்டர்ஸ்லாம் வந்து பதினஞ்சு நாள்லேயே கிடைச்சிடுது. இந்த ஓட்டர்ஸ் வந்து ஓட்டர்ஸ்க்கு வந்து அவங்களோட கன்வீனியன்ட் அதிகரிக்கிறது தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அடுத்து நேஷ்னல் ஓட்டர்ஸ் டே செலிப்ரேஷன் எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தான் கொண்டாடுறாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே எலெக்ஷன் கமிஷன் ஆரம்பிச்சிட்டாலையும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தான் இந்த நேஷ்னல் ஓட்டர்ஸ் டே கொண்டாடுறாங்க. நேஷ்னல் ஓட்டர்ஸ் டே தான் நாடு முழுவதும் கொண்டாடப்படக்கூடியது ஜனவரி இருபத்தி ஐந்து. என்னென்ன நிகழ்ச்சி நடத்துகிறாங்க அப்படின்னா செமினார் நடத்துகிறாங்க, சைக்கிள் ரேலி நடத்துகிறாங்க, ஹியூமன் செயின்ஸு, ஃபோக்கு, ஆர்ட்ஸு அது சம்மந்தமானது, மினி மராத்தான் இதெல்லாம் நடத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துறதுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா இளைஞர்களை, குறிப்பாக முதல் முறையாக ஓட்டு போடுறவங்க, அதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறவங்கள அந்த அவங்கள கவர்றதுக்காக தான். ஸோ அவங்க வந்து நாளைய ஜனநாயகத்தினுடைய தூண்கள் இன்றைய இளைஞர்கள் தான். அதனால் அவங்கள கவர்றதுக்காக இந்த மாதிரி இதெல்லாம் நிகழ்ச்சிகள்லாம் எலெக்ஷன் கமிஷன் நடத்துது. ஸோ நேஷனல் ஓட்டர்ஸ் டே மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு ஓட்டர்ஸும் வந்து விட்டுடக்கூடாது அப்படின்றது தான். ஓட்டு போடுறவங்கள அதிகரிக்கிறது, பெண் வாக்காளர்கள் பதிவை உயர்த்துறது, இந்திய ஜனநாயகத்தை வலுப்படுத்துறது, இதெல்லாம் இதனுடைய முக்கியமானது சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நேஷனல் ஓட்டர்ஸ் டே ஜனவரி இருபத்தி ஐந்து ஒன்று. Election Commission of India அதனுடைய ஆர்டிகல் வந்து த்ரீ டூ ஃபோர் ரெண்டு ஆச்சுங்களா. அது எப்போ ஆரம்பிச்சதுன்னா எஸ்டாப்ளிஷ்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. Election Commission of India ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுடைய தீம் என்ன அப்படின்னா my India my ஓட்டு. அதனுடைய டேக் லைன் என்ன அப்படின்னா citizen at the heart of Indian democracy. So இது அஞ்சும் நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. மற்றதெல்லாம் வந்து நம்ம cVIGIL, SVEEP app அதெல்லாம் வந்து கண்டிப்பாக மெயினில் கேட்கக்கூடியது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்திய ஜனநாயகத்தினுடைய உண்மையான வலிமை ஒவ்வொரு குடிமகனுடைய வாக்கு தான். இதை நம்ம மனசில் வச்சுக்கணும். இதெல்லாம் நீங்கள் இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் எழுதும்போது யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான் சொல்கிறது.
நான் பாரதம், பாரதம் என்னுள்ளே, நான் சக்தியே, சக்தி என்னுள்ளே.
ஒரு பதினஞ்சு கொஸ்டின் எவ்வளோ நேரம் நம்ம சொன்னதை வச்சு கேட்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் எத்தனை ஆன்சர் ரைட்டுன்னு பாருங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரிலன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் அந்த ஆன்சரை பார்த்துக்கலாம். ஒன்று, தேசிய வாக்காளர் தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி இருபத்தி நாலு, ஜனவரி இருபத்தஞ்சு, ஜனவரி இருபத்தாறு, ஜனவரி முப்பது. எந்த நாளில் தேசிய வாக்காளர் தினம் அனுசரிக்கப்படுது நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டு, நேஷனல் ஓட்டர்ஸ் டே எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்று. எதுன்றது பாருங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு பாருங்க, அதுக்காக தான் சொல்றது. Election Commission of India நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நான்கு, Election Commission of India தொடர்புடைய அரசியலமைப்பு article three two zero, article three two two, article three two four, article three two six எதுன்னு பாருங்க. நேஷனல் ஓட்டர்ஸ் டே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய தீம் என்ன? Every vote matters, my vote my right, my India my vote, power of democracy. என்ன ஆன்சர்னு சொல்லுங்க. ஆறு, citizen at the heart of Indian democracy அப்படின்றது என்ன? மோட்டோவா, ஸ்லோகனா, அப்ஜெக்டிவா, டேக்லைனா? ஏழு, Election Commission of India எந்த வகை அமைப்பு? சட்டப்பூர்வ அமைப்பு, அரசியல் அமைப்பு, அரசியல் அமைப்பு அமைப்பு, நிர்வாக அமைப்பு. ஒரே மாதிரி இருக்கு பாருங்க ரெண்டு ஆப்ஷனு, அரசியல் அமைப்பு, அரசியல் அமைப்பு அமைப்பு. ஸோ எதுன்றது நீங்க சொல்லுங்க.
எட்டு, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய அமைப்பு அப்படின்றது ஒரே உறுப்பினர் கொண்டது, இரண்டு உறுப்பினர் கொண்டது, மூன்று உறுப்பினர்கள் கொண்டது, நான்கு உறுப்பினர்கள் கொண்டது. ஆன்சர் சொல்லுங்க. எஸ்விஇஇபியினுடைய systematic voting education programme, systematic voters education and electoral participation, state voters education programme, social voters electoral education programme. பத்து, cVIGIL ஆப்பினுடைய முக்கிய நோக்கம் வாக்காளர் பட்டியல் திருத்தம், வாக்காளர் அடையாள அட்டை பதிவிறக்கம், தேர்தல் விதிமுறைகளை புகார் செய்தல், தேர்தல் முடிவுகளை அறிவித்தல். எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பாருங்க. பதினொன்று, போலிங் ஸ்டேஷன்ல நூறு பர்சன்ட் வெப்காஸ்டிங் அறிமுகப்படுத்த வேண்டிய நோக்கம் என்ன? வேகமான வாக்குப்பதிவு, வாக்காளர் வசதி, வெளிப்படைத்தன்மை, செலவு குறைப்பு. பன்னிரெண்டு, EPIC card எத்தனை நாட்கள்ல வழங்கப்படுது? ஏழு, பத்து, பதினஞ்சு, முப்பது. என்ன ஆன்சர்னு கண்டுபிடிங்க. அடுத்து இசிஐ நெட்டு எதனோடு தொடர்புடையது? வாக்காளர் பதிவா, வாக்குப்பதிவு இயந்திரமா, உலகளாவிய தேர்தல் தொழில்நுட்ப பகிர்வா அல்லது வாக்காளர் கல்வியா? இசிஐ நெட்டு இதில் எது எதோட தொடர்புடையதுன்னு பாருங்க. பதினான்கு, இதுவரை இசிஐ நடத்திய ஜெனரல் எலெக்ஷன் பொது தேர்தல் எத்தனை? பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. கண்டுபிடிங்க. பதினைந்தாவது கேள்வி, நேஷனல் ஓட்டர்ஸ் டேயினுடைய முக்கிய நோக்கம் என்ன? அரசியல் கட்சிகளை ஊக்குவிக்கிறது, வாக்காளர் விழிப்புணர்வு, தேர்தல் முடிவுகளை அறிவித்தல், சட்ட திருத்தம். நேஷனல் ஓட்டர்ஸ் டே எதுக்காக கொண்டாடுறாங்க? ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்ததுலேயே நமக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா, இதனுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய தீம் கேட்பாங்க, எலெக்ஷன் கமிஷனுடைய ஆர்டிக்கிள் கேட்பாங்க, அந்த ஆப் நேம்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து மெயினில் கேட்பாங்க. SVEEP, சி விஜில் இதை பற்றிலாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எய்ம் ஐஏஎஸ் ஆகிறது, அந்த கனவோட படிங்க. சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே சொல்லிக் கொடுங்க ஐஏஎஸ் ஆகிறதுக்கு.
Surya Narayanan I A S.
Chief election கமிஷனரா வந்திருக்கீங்க.
இந்த தடவை எலெக்ஷன் நடக்கும் மாசி. ஒரு சாதாரண ஆள் உனக்கே இவ்வளவு திமிரு இருக்குன்னா இந்தியன் பிரைம் மினிஸ்டரையை தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதி இருக்கிற எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
திடீர்னு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசில் ஐஏஎஸ் ஆகணும்னு சொன்னால் அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க? அதனால் ஏழு எட்டு வயசுலேருந்தே அவங்க ஐஏஎஸ் ஆகிறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸு பெரியவங்க எடுங்க. சிவில் சர்வீஸ் எக்ஸாம்னு சொல்லி பழக்காதீங்க. சின்ன சின்ன இந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் சம்மந்தமான இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு திடீர்னு இருபத்தி நாலு வயசில் வந்து இதை படிக்க முடியாது. இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா
திட்டம் தான் அரசனை மக்களே தேர்ந்தெடுக்கலாங்கிற ஜனநாயகத்தை ஏற்படுத்திச்சு.
அது வந்து இசிஐ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். Article three two four அப்படின்னு இப்போ தான் சொன்னோம். அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸியாக இல்லைங்களா? ஷார்ட்கட் வேணும் இல்லைங்களா? திடீர்னு இசிஐ என்ன ஆர்டிகல்னு கேட்டால் யாருக்கு தெரியும்? தெரியாது. அதனால் இசிஐ இசிஐ ஒன்று ரெண்டு மூணு ஆச்சுங்களா? So three election commission two, E C I three election commission two Election Commission of India four, three two four ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இசிஐ மூணு, எலெக்ஷன் கமிஷன் ரெண்டு, எல்லா டைரக்ஷன்லையும் நாலு டைரக்ஷன்லையும் தேர்தல் நடத்துது. நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட் நாலு டைரக்ஷன்லையும் எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் நடத்துது. அதனால் நாலு இசிஐ த்ரீ டூ ஃபோர். இன்னும் கூட ஈஸியாக சொல்லித்தரேன். த்ரீ டூ ஃபோர், மூணுலேருந்து நாலு, த்ரீ டூ ஃபோர் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.